Universe நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் தோழர்களே. மிகவும் வியந்து போன ஒரு செய்தி, வரலாற்றில் யாருடைய புகழையும் யாருடைய உழைப்பையும் மழுங்கடிக்கவோ மறைக்கவோ முடியாது என்பதற்கு ஒரு முக்கியமான எடுத்துக்காட்டாக நேற்று முன்தினம் நான் கேட்ட ஒரு செய்தி மிக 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 என்னை பாதித்தது தோழர்களே. அது என்ன செய்தி? மக்கள் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய அந்த கியூரியாசிட்டி, அவருடைய புகழ் எப்படி நிலைத்து நிற்கிறது என்பதற்கு எடுத்துக்காட்டாக காய்ந்தது தான் அந்த செய்தி. அதை சொல்லியிருக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆளுமையாக இருக்கிறோம். நான் எப்பொழுதும் சொல்லுகிற ஒரு செய்தி தான், எவ்வொரு வீரியமிக்க விதையை நீங்கள் மண்ணுக்குள் எத்தனை பேர் சேர்ந்து தோண்டி எவ்வளவு ஆழத்தில் நீங்கள் புதைத்தாலும் உண்மை ஒரு நாள் வெளிவரும் என்பதைப் போல அந்த விதையில் உள்ள வீரியம் மண்ணை முட்டிக்கொண்டு வெளியே வரும் அப்படிங்கிறதா இருக்கும். இன்றைக்கி நிறைய பேர் நான் எம்ஜிஆராக மாற வேண்டும், நான் எம்ஜிஆரை போல அரசியல் கட்சியை ஆரம்பிக்க வேண்டும், நான் எம்ஜிஆரை போல முதலமைச்சராக வேண்டும் என்று சொல்பவர்களுக்கு எம்ஜிஆர் வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் தான் வரலாற்று செய்தியாக பதியப்பட்டுள்ளது. அது இன்று, அதாவது அந்த காலத்தில் மதுரை மாவட்டத்தில் ஆட்சியராக இருந்த சந்திரலேகா ஐஏஎஸ் அவர்கள் ஒரு வாக்குமூலம் கொடுத்திருக்கிறார்கள். அந்த செய்தியைத்தான் இந்த காணொலியில் நான் பதிவு செய்கிறேன் தோழர்களே. மதுரை மாவட்டத்தோட ஆட்சியராக இருந்த சந்திரலேகா ஐஏஎஸ் அவர்கள் ஒரு அச்சு ஊடக, பிரபல்யமான ஊடகத்துக்கு ஒரு பேட்டி கொடுக்குறாங்க. பல்வேறு செய்திகள் அடுத்தடுத்த முதலமைச்சர்கள் செய்த செய்தியெல்லாம் சொல்லிக்கிட்டு வராங்க. ஆனால் எம்ஜிஆரை பற்றி சொல்லும்போது மெய்சிலிர்த்து போயிடுறாங்க. அதில் ஒரு செய்தியைத்தான் இந்த காணொலியில் பேசுகிறேன். முதலமைச்சராக எம்ஜிஆர் 84 85 காலகட்டங்களில் வாரார். அது கொடைக்கானலில் யூனிவர்சிட்டி ஓப்பன் பண்ணுற டைம். நம்ம காணொலியிலேயே ஒரு இஸ்லாமியர், ஒரு கிறித்தவர், ஒரு இந்து சமய துறவி அவர்கள் முன்னிலையில் துவக்கப்பட்ட அந்த நிகழ்ச்சியை நான் செய்தியாக போட்டிருக்கிறேன். அப்போது அது ஒரு வரலாற்று நிகழ்ச்சி இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஒரு பல்கலைக்கழகம் துவக்கிய நிகழ்ச்சி வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. ஆனால் அந்த பல்கலைக்கழகம் திறக்கிறதுக்காக பயணப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய அந்த உரையாடல் இருக்கு இல்லையா, அந்த உரையாடல் மூலமாக நடந்த ஒரு வரலாறு செய்தி ஒன்று இருக்குல்ல, அது என்ன செய்தி அப்படின்னு கேட்டால், மதுரையிலிருந்து ஆட்சியரோடு பயணப்பட்டுக்கிட்டு இருக்கிறார். ஒரு கனத்த மௌனத்தோடு இருந்திருக்கிறார் அந்நேரம் போல. ரொம்ப கனத்த மௌனத்தோடு இருந்துட்டு திடீர்னு மேடம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறாப்புல கலெக்டரை. சார் அப்படின்னு சொல்லி அவங்க என்ன என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
இல்லை, 1972 என்னை கட்சியை விட்டு நீக்கிட்ட பிறகு அதுக்கு அடுத்து இங்கே திண்டுக்கல்லில் ஒரு இடைத்தேர்தல் நடந்தது. அந்த இடைத்தேர்தலில் அவர் அந்த ஊரை கிராஸ் பண்ணுறார். இந்த ஊரை சேர்ந்த சுப்பிரமணியம் அப்படிங்கிற ஒரு தொண்டர் வந்து அரசியலில் இறந்துட்டார், பிரச்சனையில் இறந்துட்டார். அதற்கு பிறகுதான் எனக்கு தெரிந்தது அவருடைய மனைவி 6 மாத கர்ப்பிணியாகவும் அப்போத்தான் அந்த வருஷம்தான் கல்யாணம் முடித்த தொண்டனாகவும் அவர் இருக்கிற செய்தி. அதனால் வந்து எனக்கு நீங்கள் ஒரு உதவி செய்யணும். என்ன சார் செய்யணும்னு சொல்லுங்கன்னா, அந்த அம்மா எங்கே இருக்கிறாங்கன்னு, சுப்பிரமணியத்தின் மனைவி எங்கே இருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிச்சு அரசோட நலத்திட்டங்கள் ஏதாவது கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு இருந்தால் அதை நீங்கள் செய்யுங்க. அப்படி உங்களால் அரசின் நலத்திட்டமாக செய்ய முடியவில்லை என்று சொன்னால் சுப்பிரமணியம் அவரோட மனைவியோட குடும்பம் இன்னைக்கு எப்படி இருக்குது, அந்த அம்மாவோட சூழல் என்ன, அவருக்கு ஒரு குழந்தை இருக்கே அது என்ன பண்ணிக்கிட்டு இருக்குது, அவர்கள் வாழும் காலம் வரை அவர்கள் நிம்மதியாக இருக்குன்னா என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து எனக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுங்க. நான் என் சொந்த காசை நான் தாரேன், அவங்களுக்கு செய்யுங்க, எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமான்னு இப்படி கேட்குறாரு அவர். சார், இதை கண்டிப்பாக நான் உங்களுக்கு செஞ்சு இதை கண்டிப்பாக நான் அதை கண்டுபிடிச்சி உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் கொடுக்குறேன் சார். கலெக்டர் இல்லையா, பல்வேறு செய்திகள் மூலமாக பல்வேறு நிறையா சாதனங்கள் இருக்குல்ல, அது மூலமாக உளவுத்துறை மூலமாக எப்படியும் பார்த்துடலாம் அப்படின்னா அவங்க ஒரு நம்பிக்கைக்கு போயிடுறாங்க. இப்போது இந்த செய்தி போயிடுச்சு. அங்கே நிகழ்வு எல்லாம் முடித்து வச்சு இப்போ நிகழ்ச்சி நடக்குது, மேடை நிகழ்ச்சியில் நடக்குதான். அந்த அம்மா சொல்கிறது எல்லாம் வரலாற்று ஆவணங்கள் தான் நான் சொல்லுகிறேன். அந்த அம்மா சொல்கிறாங்க, கலெக்டர் ஐஏஎஸ் சந்திரல என்ன உயிரோட தான் இருக்காங்க, இப்போ பேசுனது தானே அப்போ சொல்கிறது. அந்த நிகழ்ச்சி நடக்கும்போது அதில் ஒரு இடைச்செய்தியாக ஒரு செய்தியவும் சொல்கிறாங்க. எம்ஜிஆரை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னா, எம்ஜிஆர் மேடைக்கு கூப்பிட்றாங்க, மேடைக்கு எம்ஜிஆர் வரமாட்டாங்க. சார் எல்லாம் முடிஞ்சிருச்சு வாங்க போவோம் அப்படின்னு. முடிங்கின உடனே இல்லை, இந்த நிகழ்ச்சி நடக்கட்டும், இந்த அரங்கேற்ற நிகழ்ச்சி அன்னை தெரசா அவர்கள் மேடையில் இருக்கக்கூடிய நிகழ்ச்சியில் நடக்கட்டும் அப்படின்னு சொல்லும்போது, ஏன் சார் நீங்கள் வந்தால் தானே துவங்கணும் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை வேண்டாம், கூட்டம் வந்து ஆர்ப்பரிக்கும், பயங்கர கூட்டம் இருக்குது. ஆமாம், உங்களை பார்க்கத்தானே கூட்டம் வந்திருக்குங்கிறோம், நீங்கள் தானே மேடைக்கு வரலன்னா நிகழ்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு. இல்லை மேடம், நீங்கள் கூட்டத்தை நல்லா பாருங்கங்கிறாங்க. பார்க்காங்க, இங்கே திரண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் உங்களை பார்ப்பதற்காகவே வந்த கூட்டம் லட்சத்துக்கு மேலே இருக்கிறாங்க சார். நீங்கள் இல்லை, நீங்கள் இன்னொரு முறை நல்லா பாருங்கள், உங்களுக்கு தெரியணும். அவங்க அம்மாவுக்கு புரியலை கலெக்டரு. அப்போ எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறாரு, உங்கள் கண்ணில் வந்து நீங்கள் வந்து ஒட்டுமொத்த கூட்டத்திலையும் பார்க்குறீங்க, ஆனால் நான் என்ன பார்க்குறேன் தெரியுமா? இந்த உலகத்தால் போற்றப்படக்கூடிய ஒரு உத்தம தலைவி, அதாவது உத்தம தாயாக இருக்கக்கூடிய, அனைவராலும் அன்னை என்று போற்றப்படக்கூடிய அன்னை தெரசாவோடு கூட வந்திருக்க எத்தனை மத குருமார்கள், எத்தனை கன்னியாஸ்திரிகள், எத்தனை சான்றோர்கள், சமூக ஆர்வலர்கள் அத்தனை பேரும் வந்து அந்த நிகழ்ச்சி அமைதியாக அவர்கள் நிகழ்ச்சி நடக்கணும். நான் மேடையில் ஏறிட்டா இது அப்படியே கான்ட்ரவர்சியாக மாறும். எம்ஜிஆர் வாழ்க பயங்கர ஆர்ப்பரிப்பு நிகழ்ச்சியாக மாறும். அவங்களுக்கு அரசியல் கூட்டங்கள்லாம் ரொம்ப புதுசு, அவங்களுக்கு அதை பார்க்க மாட்டாங்க. அவங்க ஏதாவது நினச்சிடக்கூடாது, நம்ம செய்ததெல்லாம் தவறாக போயிடும், வேஸ்ட்டாக போயிடும். அவங்க மனநிலையில் வந்து நம்ம ஒரு தவறான பிம்பமாக ஆயிடக்கூடாது. அதனால் அந்த நிகழ்ச்சியை நீங்கள் நடத்துங்க, நான் கடைசியில் வாரேன்னு சொல்கிறேன். அப்போ அந்த அம்மா சொல்லுது, எம்ஜிஆர் யாருக்கு இவரை போய் கூத்தாடு. எவ்வளவு பெரிய செய்தியை ஒரு நிகழ்ச்சி எப்படி ஆர்கனைஸ் செய்ய, யாருக்கு எந்த இடத்தில் மரியாதை கொடுக்க வேண்டும், அவர்களை எவ்வளவு மதிப்புமிக்க இடத்துல பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கணக்கு பார்த்து அதை சொல்கிறாங்களே. வியந்து போய் போகும்போது காவல்துறையால் ஒரு பெண் தடுக்கப்படுகிறாள். இதுதான் மித்துன்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். உங்களுக்கு வந்து நினைக்கக்கூடாதது நீங்கள் நினைத்தது அப்படின்னு நல்ல நிலைமையில் ஒரு முடியக்கூடிய செய்த மித் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் அப்படி நடக்கும்போது காவல்துறை ஒரு பெண்ணை தேடுங்க. அந்த பெண் முன்னேறி முன்னேறி பார்த்து, நான் தலைவரை பார்க்கணும், எம்ஜிஆர் பார்க்கணும், தலைவரை பார்க்கணும், முன்னேறிட்டு வருது. இந்த அம்மா போய் மேடையில் ஏறும்போது அந்த கண்ணில் அந்த காட்சி தெரிந்து படப்படன்னு இறங்கி வராங்க. ஒரு நிமிஷம் நில்லுங்கன்னு சொல்லி இங்கே வாமான்னு கூப்பிட்றாங்க. மனு பேப்பர் எதுவும் வச்சிருக்கிறியா? இல்லை. பிற எதுக்கு நீ எம்ஜிஆர் முதலமைச்சரை பார்க்கணும்னு ஏன் சொல்ல? இல்லை, நான் பார்க்கணும் கண்டிப்பாக, ஒரே ஒரு நிமிடம் எனக்கு வாய்ப்பு கொடுங்க, நான் நன்றி சொல்லணுங்க. நன்றி சொல்லணும்னு சொன்ன உடனே இவருக்கு இந்த காரில் வரும்போது பேசினது டக்குன்னு ஃப்ளாஷ் அடித்த உடனே, உன் பேர் என்னம்மான்னு கேட்குறான். இந்த மாதிரி உனக்கு எந்த ஊர்? எம்ஜிஆர் பயணப்பட்ட அந்த கிராஸ் பண்ணுறதுல அந்த ஊரை சொல்ல உடனே, உன் கணவர் பெயர் சுப்பிரமணியமான்னு கேட்குறாங்க. ஆமாங்க, உன்னத்தாம்மா எம்ஜிஆர் தேடிக்கிட்டு இருக்கிறாரு, இங்கே வான்னு சொல்லி காவலர்களை தடுத்து எம்ஜிஆரை கூட்டு போய் முன்னாடி ஒரு பெண்ணை நிப்பாட்டின உடனே என்னன்னு கேட்குறாப்புல, நீங்கள் கேட்டிங்களே சுப்பிரமணியம் அவர்களுடைய மனைவி இவங்க தான் அப்படின்னு அந்த அம்மா சொல்லி முடிக்கக்குள்ளே சுப்பிரமணியம் மனைவி எம்ஜிஆர்கிட்ட காலில் விழுந்து வாழ்த்து வாங்கி எல்லாம் முடித்து சொன்ன உடனே, நல்லா இருக்கீங்களான்னு. உங்கள் புண்ணியத்தில் நான் நல்லா இருக்கிறேன், இந்த நிமிடம் வரை என்னை நல்லா கவனிச்சுக்கிறாங்க, எனக்கு எந்த குறையும் இல்லை தலைவரே, உங்களை பார்த்து ஒரு வார்த்தை நன்றி சொல்லிட்டு போகத்தான் இந்த கூட்டத்தில் அத்தனை பேரையும் முந்தி நான் வந்திருக்கிறேன், ரொம்ப நன்றின்னு விடைபெறுற நேரத்தில், ஏம்மா நீங்கள் உங்களுக்கு ஏதாவது நான் உதவி செய்யணுமான்னு சொல்லி இந்த அம்மா கேட்குறாங்க. நாளைக்கு முதலமைச்சராக இருக்கக்கூடிய எம்ஜிஆர் எதுவும் செய்யலைன்னு நம்ம நினச்சிடக்கூடாதுன்னு சொல்லி இவங்க, ஏன்னா ஐஏஎஸ் படித்தவங்க இல்லையா அப்படின்னு கேட்டவுடனே சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு எதுவும் வேண்டாம், தலைவர் என்னை நல்லா வச்சுருக்கிறாங்க, எனக்கு எல்லா உதவியும் செஞ்சு கொடுத்துருக்குறாங்க, என் பிள்ளைங்க படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, பையன் ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு ஒரு அதிர்ச்சி. அதிர்ச்சி அடைஞ்ச உடனே அவங்க நன்றி சொல்லி கிளம்புன உடனே போயிடுச்சு. அந்த அம்மா போன உடனே கேட்டிருக்காங்க, என்ன சார் நீங்கள் இப்படி எல்லாமே செஞ்சுருக்கிறீங்க, ஆனால் வந்து எதுவும் செய்யாத மாதிரி என்கிட்ட சொல்லி எதாவது செய்ய முடியுமான்னு கேட்டிருக்கான். அப்போ எம்ஜிஆர் சொல்லியிருக்கிறாரு, நான் என்ன தான் செஞ்சேன் என்ன, நான் என்ன செஞ்சால் என்ன, அந்த தொண்டர் சுப்பிரமணியத்தை நான் கணவராக நான் கொடுக்க முடியுமா? அவர்களுக்கு நான் என்ன செய்ய முடியும் கைமாறு? நான் செய்கிற உதவி அவர்களுக்கு போய் சேர்ந்திருக்கா? அந்த குழந்தைக்கு போய் சேர்ந்திருக்கா? அது போய் படிக்கிறாங்களா? நல்லா இருக்கிறாங்களா? உங்களைப் போல உயர்மட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கலெக்டர் மட்டத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் சொல்லுகிற போது நீங்கள் எனக்கு மனசுக்கு நிறைவாக இருக்கும். அது போக உங்களுக்கு எதுவும் செய்ய நினைத்திருந்தால் ஏன்ட்ட சொல்லுங்கள், நான் செஞ்சு கொடுக்குறேன்னு. இந்த அம்மா அப்படியே வியந்து போய் ஆச்சரியத்தோடு நகன்றுட்டு அவங்க சொல்கிறாங்க, என்றோ இறந்த 15 ஆண்டுகளுக்கு முன்னால் கூட்டத்தில் ஒருவனாக இறந்து போன மாண்டு போன ஒரு தொண்டனை நினைத்து, அவன் மனைவியின் அவல நிலையை நினைத்து, கணவர் இல்லாத ஒரு குடும்பம் எந்த நிலையில் இருக்குங்கிறத நினைத்து இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுக்கிட்டு இருந்துட்டு இன்னும் ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்கக்கூடிய அந்த மா மனிதன் எங்கே? கரூரில் 41 பேர் இறந்த பிறகு அவங்கள எல்லாத்தையும் கூட்டு வந்து என்கிட்ட வந்து இரங்கல் வாங்கிட்டு போங்கிற இவன் எங்கே பூன்னு சொல்லி துப்புறாங்க. நம்ம யார் தலைவர்னு கேட்குறாங்க. யார்? சந்திரலேகா ஐஏஎஸ் பேரோட சொல்கிறேன், ரிட்டையர்டு இப்போ இருக்கிறாங்கல்ல அவங்க தான் அப்பேற்பட்ட தலைவர். அந்த எம்ஜிஆரோட அரசியல் வாழ்க்கையும் இவர்கள் அரசியலுக்கு வர துடிப்பதையும் நினைச்சு பார்க்கும்போது ரெண்டு பேரும் என்னால் ஒரு கோட்டில் நினைக்க முடியும். இவெல்லாம் எம்ஜிஆர் ஆகணும்னு சொல்கிறான். எம்ஜிஆர் யார் ஆக முடியாது, ஒரு எம்ஜிஆர் தான். அதுக்கு நீங்கள் 40 வருட தியாகம் செய்யணும். பல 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 கோடிகள் நீங்கள் செலவழிக்கணும். சும்மா சினிமா டிக்கெட் எடுத்துகிட்டு எல்லாரையும் போயிட்டு அவன்கிட்ட இருந்து காசை வாங்கி பைக்கு வீட்டில் வச்சுட்டு போனவர் எம்ஜிஆர் கிடையாது. தனக்கு கிடைத்ததை திருப்பி கொடுத்தவர். தனக்கு அதிகாரம் வந்த பொழுது அந்த அதிகாரத்தை கீழ்நிலை மக்களுக்கு கொடுத்தவர். தன்னை பார்க்க வந்த ஒரு தொண்டன் காலில் செருப்பில்லை என்பதற்காக செருப்பு கொடுத்தவர். தன்னை பார்க்க வந்த மனிதர்கள் சாதாரண மனிதர்களாக, எளிய மனிதர்களாக, ஏழ்மை மனிதர்களாக இருப்பதை எண்ணி பல்லு தேய்க்க பல்லு பொடி முதற்கொண்டு கொடுத்த தலைவர். அப்படிங்க தமிழகத்தோட அந்த சூழலை நீங்கள் நினச்சிக்கணும்.
பல்லு தேய்க்கிற பல்லு பொடி, சோறு, ஒருவேளை சோறு, உணவுக்கு உத்தரவாதம். அவன் பல்லு தேய்க்கிறதுக்கோ அவன் நடந்து போகிறதுக்கும் செருப்பை பற்றி ஒரு நினைத்த திராவிட இயக்கத்தில் என்ன செய்தது என்று கேட்கல. தந்தை பெரியார் என்ன செய்தார் என்று கேட்பவர்களுக்கு, பேரறிஞர் அண்ணா என்ன செய்தார் என்று கேட்பவர்களுக்கு, அவர்களின் கடைநிலை தம்பியாக இருந்த எம்ஜிஆரின் குணம், அவர்கள் கொடுத்த தத்துவம், அதுதான் முக்கியம். கல்வி கொடு, உணவு கொடு, வேலை கொடு, அவனை சுயமரியாதவனாக ஆக்கிவிடு. அதனால தான் சொன்னார், நான் என்ன செய்து என்ன செய்வது, அந்த சுப்பிரமணியத்தை நான் திருப்பி கொடுக்க முடியுமா? இன்னும் ஏதாவது செய்ய முடிந்தால் செய்யுங்கள், என்னிடம் கேளுங்கள், நான் தருகிறேன். கிறித்தவ வாசகங்கள் சுவர்களில் எழுதியிருக்கக்கூடிய அந்த வசனத்தை சொல்லி முடிக்கிறேன் தோழர்களே. உங்களில் காயப்பட்டவர்கள், உங்களிடம் நிம்மதி இல்லாதவர்கள் என்னிடம் வாருங்கள், சற்றே இளைப்பாறுதல் தருகிறேன் என்று சொன்ன இயேசுவும், அந்த இயேசுவின் மதத்தில் இருக்கக்கொண்டு ஜோசப்பாக இருந்து விஜய் என்கின்ற புனைப்பெயரில் இருக்கிற விஜயும் எம்ஜிஆரும் ஒன்று அல்ல. தென்றலும் காணல் நீரும் ஒன்று அல்ல. உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி ஊர்க்குருவிதான் என்று சொல்லி முடிக்கிறேன் தோழர்களே. நன்றி, வணக்கம்.